உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மகர ராசி சகோதர சகோதரிகளே, கிங் மேக்கர் என்று நான் அடிக்கடி சொல்வதுண்டு. உங்களுடைய ராசியில் அமிழ்ந்து கிடக்கக்கூடிய பல வகையான ஆற்றல்கள், இந்த உலகத்திற்கு தேவையான ஆற்றல்கள் அது பறந்து விரிந்து கிடக்கிறது. ஒவ்வொரு ராசியை பொறுத்தவரை அந்த ராசி தான் எந்த விதமான தசாபுத்திகள் நமக்கு ஆகாத தசாபுத்திகள் நடந்தாலும் ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டு அந்த பிரச்சனையை அதை வந்து ஹேண்டில் பண்ணி நல்ல விதமாக அது தீர்க்க வல்லது. எனவே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு நெளிவு சுழிவு உண்டு. அது மாதிரி உங்களை பொறுத்தவரை நீங்கள் ஒரு கிங் மேக்கர் என்றால் அடுத்தவர்களுக்கு காரியம் ஆற்றக்கூடியவர் நீங்கள். காலபுருஷன் என்று சொல்லக்கூடிய மேச ராசிக்கு பத்தாவது ராசி நீங்கள். பத்தாவது ராசி தான் தொழில், வேலை, ஒருவருக்கு ஒரு காரியத்தை மிக சிறப்பாக செய்து கொடுத்தல், அதுல நல்ல நிர்வாக திறமையுடைய உத்திராட நட்சத்திரம் சூரியனுடைய ஸ்டார் இல்லையா? அதே மாதிரி திருவோண நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம், எல்லாரிடம் விரவி பரவி பழகக்கூடிய எல்லோரையும் புரிந்து கொள்ளக்கூடிய நட்சத்திரம் இல்லையா? அவிட்ட நட்சத்திரம். அவிட்டம் என்பது செவ்வாயினுடைய ஸ்டார். செவ்வாய் என்பது கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு சில அவசரப்பட்டு சில விஷயங்களை வந்து உடனடியாக செய்தே தீர வேண்டும் என்ற ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா திறமையாக ஒரு வைராக்கியத்துடன் செயல்படக்கூடிய அந்த செவ்வாயினுடைய நட்சத்திரம். இது எல்லாமே என்னுடைய அனுபவ ஆராய்ச்சியில, ஏன்னா ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கடல். இந்த யூடியூப்ல பல வித்வான்கள் தன்னுடைய பதிவுகளை பதிவிட்டிருப்பார்கள். அந்த வகையில நான் உங்களை நாடியை பிடித்து பார்க்கிறேன். கடந்த முப்பது ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து என்னுடைய முதல் நூல். அப்ப ராசியினுடைய அந்த முதலுடைய அந்த முதல் நூல் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ராசிகளை பற்றியே ஆய்வு செய்தது. அந்த ராசிகளை பற்றியே ஆய்வு செய்யும் பொழுது மகரம் என்ன செய்யறாங்கன்னா, இந்த உலகத்துல எல்லா விதமான ஒரு விஷயங்களையும் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதனால் தனக்கு பயன் இல்லை, தன்னுடைய பயன் வந்து தனக்கு அது மேன்மை தரமாட்டேங்குது அப்படிங்கிறத பல நேயர்கள் உணர்கிறார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த முக்கூட்டு ராசியினால் முன்னேற்றம் வருமா? அந்த முக்கூட்டு ராசி என்பது என்ன? ஆக ஒன்று ஐந்து ஒன்பது. அந்த ஒன்று ஐந்து ஒன்பது என்பது நம்மளுடைய ஒன்று என்றால் நம்மளுடைய திறமை நாம், ஐந்து என்பது நம்மளுக்கு மிக அற்புதமான ஒரு ஆலோசனை தரக்கூடியவர், ஒன்பது என்பது நம்மளை நல்ல ப்ரமோட் பண்ணி நம்மளை டெவலப் பண்ணி தரக்கூடிய இந்த உலகத்தில் இருக்காங்களா இல்லையா?
நமக்கு நல்ல அட்வைசர், நல்ல கள்ளம் கபடம் இல்லாமல் நமக்கு பயன்படக்கூடியவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒருத்தரை போய் அவர் மூலமாக ஒரு காரியத்தை நம்ம துவங்குறோம் அப்படின்னா அவர் நமக்கு வந்துட்டு ஒரு அதிர்ஷ்டம். அவர் அவர் வந்ததுனால தான் நமக்கு இந்த ரெக்கமெண்டேஷனால தாங்க அந்த சீட்டு கிடைச்சிது அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? தனி ஒரு மனிதன் இந்த உலகத்திலே ஒரு முன்னேற்றத்தை பெறுவதற்கும் ஒரு அடையாளத்தை பெறுவதற்கும் ஒரு அறிமுகத்தை பெறுவதற்கும் நல்ல ஆலோசனை பெறுவதற்கும் நம்மளுக்கு தேவை இரண்டு பேர் கண்டிப்பாக. அந்த இரண்டு பேர் யார் என்று நான் ஆய்வு செய்கிறேன். மே அந்த இப்பதான் மேச ராசியினுடைய மர்மங்கள் என்ற நூல் போய்கொண்டிருக்கிறது. அடுத்தது மகர ராசியினுடைய மர்மங்கள். மகர ராசியை எப்பொழுதுமே ஒரு மர்மமான ஒரு ராசி, ஒரு மர்ம நாவல் என்று ஒரு சகோதரி சொன்னார் அவருடைய கணவரை. அதுபோன்று நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் உத்திராட நட்சத்திரமாக இருக்கட்டும், திருவோண நட்சத்திரமாக இருக்கட்டும், அவிட்டம் நட்சத்திரமாக இருக்கட்டும், நமக்கு யாராவது ஒருத்தவங்க நம்ம ஸ்ட்ராங்கா ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய, ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன்ஸ் உள்ளது மகரம், எதிர்பார்ப்புகள் அதிகம். தன்னுடைய செயல்களுக்கு ஒரு பாராட்டு கிடைக்காதா, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேலையை அவருக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம், அப்போ நமக்கு அதுக்குண்டான சமூக அங்கீகாரம் கிடைக்காதா என்று இயங்கக்கூடிய மகர ராசி சகோதர சகோதரிகளை நான் பார்த்திருக்கிறேன். அந்த வகையில் ஒரு ஸ்திர ராசியான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது ராசி ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசியை நீங்க எப்பொழுதுமே ஒரு நண்பராகவோ மனைவியாகவோ ஆசானாகவோ குருவாகவோ நீங்கள் செலக்ட் பண்ணும் பொழுது அற்புதமான முறையில் உங்களோட உங்க ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும். உங்களை நல்லா புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சிநேகிதராக இருப்பார். உங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு அவ்வளோ ஒரு ஒற்றுமை. நீங்க தான் சனி என்றால் ரிஷபம் சுக்கிரன். நீங்க ஒரு சரராசி. சரராசி என்பது மூமெண்ட்ஸ், நல்ல ஒரு பேட்டர்ன்லாம் போட்டு அடுத்தவனுக்கு கற்றுக் கொடுத்துட்டு அதை அடுத்தவங்க ஆதாயம் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போ இந்த ரிஷபராசி என்ன செய்யுது? உங்களுடைய அட்வைசராகவோ ஜோதிடராகவோ மருத்துவராகவோ நண்பராகவோ இருந்தால் ஆத்தில் போட்டாலும் அளந்து போட வேண்டும் என்பதை அறிவுறுத்தி அற்புதமான முறையிலே உங்களது ஸ்திர ராசி என்பது அது ஸ்டாக், இதை இப்படி செய்ய வேண்டும், இதுக்கு இதுதான் ரூட். நீங்க எல்லாருக்கும் ரூட் போட்டு கொடுக்கலாம், அதை விட்டுருங்க. வாத்தியார் மகனுக்கு யாரு பாடம் சொல்லி கொடுக்கறது? வாத்தியார் சொல்லி கொடுத்தா எடுபடுமா?
பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லி கொடுக்கணும். அந்த பக்கத்து வீட்டுக்காரர் தான் ரிஷபராசி. அவர் பொறுப்புல விட்டுருங்க, சரிங்களா? நீங்கள் அடுத்தவருக்கு நல்ல ஊழியம் செய்து அடுத்தவர்களுடைய பிராண்டை வந்து உருவாக்கி கொடுத்து அந்த பிராண்டை நல்ல சந்தைப்படுத்துதல் உங்க நீங்க கெட்டிக்காரராக இருப்பீங்க. அதுக்குண்டான ஊதியத்தை வாங்கிட்டு போயிருங்க. நீங்க ஒரு விஷயத்தை இவரிடம் கொடுத்து விட்டால் இந்த ரிஷபராசி இவர் என்ன செய்வார்? மிக அற்புதமான முறையில ஸ்திரத்தன்மையாக அதை வந்து இந்த ப்ராடக்டை விற்பனை செய்யறதுக்கு என்ன வழியோ அதை செய்வார். இவருக்கு என்ன தேவை? ரிஷபராசிக்கு ஒரு தரமான ப்ராடக்ட். தரமான ப்ராடக்டை ரகசியமான முறையில நீங்க அதை அதை உற்பத்தி பண்ணி இவர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அதை வித்து காசாக்குறத பத்தி அவரு யோசிப்பார். ரைட். அடுத்தது அதிர்ஷ்டக்காரர் யாரு? மகர ராசிக்கு ஒன்பதாவது ராசி. ஒன்பதாவது ராசி தான் கன்னி ராசி. இந்த கன்னி ராசிகள் கள்ளம் கபடம் இல்லாமல் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு உபதேசத்தை கொடுத்து உங்களை ப்ரமோட் பண்றதுக்கு உங்களுக்காக ஓடி ஆடி சென்று உங்களை வந்து அது என்ன செய்யுது, மார்க்கெட்டிங் பண்றதுலையும் உங்களை வந்து புகழ்பெறச் செய்வதிலையும் உங்களை அடுத்த இலக்கை நோக்கி எடுத்து செல்வதிலையும் ஒரு பெரும் பங்களிப்பு இந்த கன்னி ராசிக்கார தகப்பனார் அல்லது தாயார் அல்லது கணவன் அல்லது மனைவி, நண்பர், மகன், மகள், இப்படி யார் வேண்டுமானாலும் அதை அதே மாதிரி பார்ட்னர். ஏன்னா உங்களால் தனியாக பிஸ்னஸ் பண்ண முடியல அப்படின்னா மேக்ஸிமம் பாருங்க, மகர ராசிக்காரர்கள்ட்ட மல்டிபிள் டேலண்ட் இருக்கு. பல வகையான தொழில்களை நினைச்சிட்டே இருப்பாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில்களை பற்றி சிந்திப்பீங்க. உங்களுக்கு எத்தனை வேணாலும் சரி, நம்ம பெரிய பெரிய ரிலையன்ஸ் குரூப்லாம் இல்லையா, எவ்வளவு கம்பெனிகள், டாட்டா இதெல்லாம் குரூப் இல்லையா, எத்தனை ப்ராடக்ட் தயார் பண்ணுறாங்க. ஆக மகரம் முதல்ல தொடர்புல இருக்கும். அதை நல்ல விதமாக எடுத்து செல்வதற்கு உங்களுக்கு யார் தேவை அப்படின்னா அடுத்தது கன்னி ராசி. கன்னி ராசிக்கு அதிபதி புதன். இந்த காம்பினேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் உங்களுக்கு நண்பர்கள், புதனும் சனியும் நண்பர்கள், சனியும் சுக்கிரனும் நண்பர்கள். இந்த முக்கூட்டு ராசியினால் முன்னேற்றமாங்கிற அந்த த தலைப்புக்கு சரியா அது பொருந்தி வருது இல்லையா? உங்களுடைய எனிமி ராசி பத்திலாம் அதில் பேசல. இப்போ உங்களது எட்டாம் ராசி சிம்மம், அவங்களோட சேர்ந்து செயல்பட்டு பாருங்க. அவங்களுடைய ட்ராக் வேற, சிம்மத்தினுடைய ஒரு தாத்பரியங்கள் வேற, அவங்களுடைய சிஸ்டமேட்டிக் வேற. உங்களோட யார் ஒத்து போறாங்களோ அவங்கள தான் நம்ம இணைச்சுக்கணும். இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே இது பா இது பாதகம், இது நெகட்டிவ், இவங்களோட சேராதீங்க அதெல்லாம் இல்லை. யாரோட சேரலாங்கிறது தானே. உடம்புல வந்து நோயோட டாக்டர்கிட்ட போனா இதுக்கு என்ன வைத்தியத்தை பத்தி தான் அந்த டாக்டர் சிந்திக்கணுமே ஒழிய இதை சாப்பிடாதீங்க அதை ஏன் சாப்பிட்டீங்கன்னு கேட்கக்கூடாது. நீங்க சிம்ம ராசி கூட சேராதீங்க அப்படின்னா சிம்ம ராசியில அப்பா இருப்பாரு, அப்பா இல்லாம போயிடுமா?
மகர ராசியினுடைய தகப்பனார் அப் சிம்ம ராசி. அதே மாதிரி உங்களுக்கு மிதுன ராசியில சகோதரி இருப்பாங்க, அவங்களாம் ஆகாதுன்னு எடுத்துக்கிறதா அது வேற ட்ராக். நிகழ்ச்சியினுடைய நோக்கமே முக்கூட்டு ராசியினால் முன்னேற்றம் பெற முடியுமா? அப்ப இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள், புதிதாக வந்தவர்கள், உங்களுடைய பழைய யூடியூப்ல நான் போட்டிருந்த ஆயிரக்கணக்கான வீடியோஸ் இருக்கு. அதுல மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய ராசியை போட்டு இன்னைக்கு என்ன லக்கணம், என் சோ ஒன் சோ அதை மே மே மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் உண்டான லக்கணத்தில் ஏதோ ஒரு லக்கணத்துல பிறந்திருப்பீங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் போடுறேன், nine eight four double two zero eight six double five. அதாவதுங்க, எந்த விதமான கடுமையான சூழ்நிலைகள் இருந்தாலும், கஷ்டமான தசாபுத்திகள் நடந்தாலும், நம்முடைய லக்கணமே கெட்டிருந்தாலும், ராசியும் கெட்டிருந்தாலும், நமக்கென்று நாலு பேர் இருப்பாங்க இல்லையா? அந்த நாலு பேர்ல முக்கியமான மூவர் உங்களுடைய ஐந்தாவது ராசி, ஒன்பதாவது ராசி. அவங்களோட நீங்க இணைஞ்சு டிராவல் பண்ணி பாருங்க, ஒரு லக்கு. இப்போ இந்த பையன் வேலைக்கு வந்ததுலேருந்து கொஞ்சம் பரவாயில்லைங்க சார், கன்னி ராசி நல்ல வேலை கரெக்டாக பண்ணுறாருங்க, எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. இப்போ முதல்ல நான்லாம் முதல்ல செக்கு கேட்டு போனோன்னா ஏதோ டீயை வாங்கி கொடுத்துட்டு நாளைக்கு நாளைக்குன்றுவாங்க. இப்போ இந்த ரிஷபராசிக்காரர் என் கூட வந்ததுலேருந்து அவர் தான் வசூலுக்கு அனுப்பி விட்றேன், கரெக்டாக பார்த்து பண்ணிட்டு வந்துடுறாரு சார். ஒரு சிலர் வந்துங்க இந்த முகலட்சணம்னு ஒன்று இருக்குது. அப்போது ஒரு சிலரை பார்த்த உடனேயே சார் பெண்டிங் பில்லுன்னு வந்து நின்னோடனேயே அவங்க முகத்தை பார்த்த உடனே சரி பணம் இல்லைன்னு சொல்ல முடியாது, சரி இருக்கிறதையாவது எடுத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லும்பொழுது, இதே இந்த மகர ராசி போனால் நிறைய இடங்கள்ல எல்லாருக்கும் பெண்டிங் பேலன்ஸ் இருக்கும், இவர் போகும்போதெல்லாம் வசூல் ஆகாது. ரிஷபராசி அனுப்பி பாருங்க, கன்னிராசியை போய் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்க, எங்கள் ப்ராடக்ட் எந்த மாதிரி இருக்கு, மற்றதை விட இது எப்படி இருக்கும் கம்பேர் பண்ணி பாருங்க. ஏன்னா புதன் இல்லையா, அழகாக மார்க்கெட்டிங் பண்ணிட்டு வந்துடுவார். ஆக நீங்கள் எல்லோருக்கும் பயன் தரக்கூடிய ஒரு மனிதராக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் யாரை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் முக்கூட்டு ராசியினால் முன்னேற முடியுமா என்பது என்னுடைய இந்த தகவல். புரியுதுங்களா? ஆக நாம் யாரா வேணா இருக்கிறோம், எத்தனை பேருக்கு உதவி செய்கிறோம், எத்தனை பேருக்கு வழிகாட்டுறோம், கடைசியில் அந்த பேட்டன் பிடிச்சிட்டு பலரும் நல்ல ஒரு மேன்மை அடையவில்லையா? ஆக இன்று முதல் என்ன செய்யுங்க, ரிஷபராசிக்காரரையும் ஆலோசனைக்கு நல்ல கன்னி ராசிக்காரரையும் பார்ட்னராகவோ கணவன் மனைவியாகவோ அதே மாதிரி நண்பர்களாகவோ ஒரு வேலையில வந்து நம்ம ஈடுபடுத்துறதுனாலையோ ஒரு மேனேஜராகவோ ஒரு முக்கியமான இன்சார்ஜாகவோ கொடுத்து பாருங்க.
அழகாக அவங்களுடைய பணிகளை செய்வாங்க. எல்லாருமே இந்த உலகத்தில் பயணிக்கிறது வந்துங்க, நம்ம வந்து ஒவ்வொரு இலக்குகளை அடைவதற்கு யார் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்னு சொல்லுவாங்க குறள்ல. அது மாதிரி இதனை இதனால் ஆய்ந்து இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடில் அப்படிங்கக்கூடிய ஒரு குறளும் இருக்கு. சரிங்களா? ஆக இந்த செயலை இவனால தான் முடிக்க முடியும், இவர் தான் நல்லா அதுக்கு தகுதியான ஆள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அந்த செயலை அவங்ககிட்டே ஒப்படைச்சிட்டோம்னா சிறப்பாக செஞ்சுட்டு வந்துடுவாங்கல்ல. இவங்க சொல்றாங்க, ம மகர ராசினுடைய மனைவி, சார் நல்ல டேலண்ட் இருக்கு, நல்ல உழைக்கிறாரு, எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு, பட் இவர்கிட்ட இருந்து யாராவது தன்னுடைய அந்த தகவல்களை கசிய விட்டுறாரு, அதை பெற்று அவங்க மேன்மை அடைகிறாங்க, இவர்னால மேன்மை அடைய முடியல. அதுக்காகத்தான் அந்த பதிவு. இந்த மூன்று ராசிக்காரர்களுடன் ஒரு சங்கமித்து பாருங்கள். ஒன்று என்பது நீங்கள் உங்களுடைய திறமை, ஐந்து என்பது மிக அற்புதமான ஆலோசனையும் அறிவும் உபதேசமும் உங்களுக்கு, ஒன்பது என்பது ப்ரமோஷன். இந்த ஒன்று ஐந்து ஒன்பது என்ற ஒரு காம்பினேஷனை நன்கு தெரிந்து வைத்துக் கொண்டீர்களே ஆனால் இந்த ராசியாக மட்டும் இருக்க வேண்டும் அவசியமில்லை. மகர லக்கணக்காரர்களாக இருந்தாலும் அவர்களும் இந்த ரிஷப ராசியவோ ரிஷப லக்னத்தையோ கையில் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி கன்னி லக்கணமும் கன்னி ராசியும் எடுத்துக்கொள்ளலாம். ராசிக்கும் பொருந்தும், லக்னத்திற்கும் பொருந்தும். இன்னொரு அற்புதமான ஒரு ராசியினுடைய ரகசியங்கள் வீடியோவில் மகர ராசிக்காரர்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.